அவன் இன்னைக்கே சாகணும்.
எவ்வளோ எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
லெவலில் கண்டிப்பாக எப்போ ரிலீஸ் ஆகும்னு இருக்குது.
ஓகே, எந்த கேரக்டர் இப்பயே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு ஆஹ், ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றது யாரு?
எனக்கு ரன்பீர், ஆஷ், சாய் பல்லவி.
ஆ, எல்லாரும் பாகுபாடே இல்லை, எல்லாருமே super brother, thank you, super. Okay, அடுத்தது கேர்ள். ஆ, வாங்க வாங்க வாங்க, ஓகேங்க ஓகேங்க. Okay.
Hello, good morning Chennai.
ஆஹா, என் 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 பேமெண்ட் இவர் குத்துருவாங்க போல இருக்கே.
நீங்களா வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கவா? சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு துவக்கத்துல நீங்களும் ஒரு பங்கா இருந்திருக்கீங்க. ஸோ எப்படி இருந்தது அந்த கிளிம்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் த்ரீ டில பார்த்தது?
நிச்சயமா. அன்பிலீவபிள், ஸ்பெக்டாகுலராக இருந்துச்சு.
ஆ, ஆஹா,
இந்தியாவில் வந்து ராமாயணம், மகாபாரதம் அது ஒரு மிகப்பெரிய எபிக்ஸு. நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்ம தேசத்துடைய பாரம்பரியத்தையும் சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு அந்த எபிக்ஸை வந்து நிறைய பேர் ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு ஃபிலிம் கோ டைரக்டரு. ஒரு சினிமா எடுக்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்ச் பை இன்ச் தெரியும். இந்த படம் வந்து இன்றைக்கி இருக்கிற நவீன டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Because இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியில் தான் இந்த மாதிரியான படங்களை சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு பிரம்மாண்டத்தோட உச்சம்னு சொல்லலாம். நம்ம தேசத்துடைய பாரம்பரியமான பிரம்மாண்டத்தோட உச்சத்தையும் கலாச்சாரத்தோட உச்சத்தையும் இவ்வளவு அழகாக வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி ட்ரீட் இருக்கிறதுனால அதை சொல்கிறதுக்கு இந்த விஷுவல் மீடியா வந்து பயன்படுதுங்கிறது ஒரு சினிமாக்காரனா எனக்கும் ரொம்ப பெருமை. இதை நீங்கள் படமாக பார்க்குறப்ப வந்து ஒரு சினிமாக்காரர்கள் கலாச்சாரத்தை எவ்வளோ அழகாக வந்து ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கிறத நீங்கள் உணர்றப்ப சினிமாக்காரனா எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்குமே பெருமை.
thank you sir, thank you sir, thank you so much. அப்படியே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மெசேஜ் சொல்லிட்டீங்க. Thank you sir, thank you. இங்க வாங்க. ஆ, ஸோ பொதுவா பார்த்து நீங்க பேசுறீங்க. ஆ, ஓகே, எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த அனுபவம்?
இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ,
ஏன்னா வந்து நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்போ நம்ம அனுபவிக்க போகிறோம்னு தெரில. அதை வந்து இந்த படம் கொடுக்கும்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அஹ், சாய் பல்லவி ஆல்ரெடி பார்த்துருப்போம், பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க படத்தில். அந்த அவ்வளோ ஒரு பெரிய ஆக்டிங்கும் இந்த படத்தில் எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம யாஷ் கேஜிஎஃப் நடிச்சிருக்காரு, அவரோட அந்த பிரம்மாண்டத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இங்கே மெயினாக வந்திருக்கேன். எப்படி இருக்குங்கிறது நீங்கள் தான் பார்த்து எல்லாம் சொல்லணும். ஆஹ் பாகுபலியை மிஞ்சிய பிரம்மாண்டம்னு இந்த படம் இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.
Okay.
Yes, so வந்து ஹாலிவுட் படங்கள் பார்த்து ரசிச்ச நம்ம எல்லாருக்குமே வந்து பெருமையா, ஓகே இது எங்க படம், Indian film at global standards, global level அப்படிங்கறத பெருமையா சொல்லலாம். அப்படிதான் இருந்தது கிளிம்ஸ். சொல்லுங்க சார்.
ஹலோ மேடம், எல்லாருக்கும் வணக்கம். சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த படம் எப்போ வெளியே வரும் காத்துட்ருக்கோம். By the by, camera work சூப்பராக இருக்குது. அருமையான ஆர்டிஸ்ட் அண்டு அருமையான கேமரா ஒர்க்கு, எடிட்டிங்கு எல்லாமே. நான் நம்ம கபூர் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான். வெரி நைஸ், ரொம்ப சூப்பர்மா.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். படம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த படம் வெளிவரது காத்துட்ருக்கு.
Thank you, thank you. முன் வந்து பேசின எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ thank you. We close with this one last person.
இந்த ப்ரோக்ராமுக்கு வந்ததுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நான் சின்ன பிள்ளையில நான் இந்த மாதிரி த்ரீ டி படம்லாம் பார்த்துருக்கேன். அப்பயே ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் இது மாதிரி படம் வருமானு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த காலத்தில் இந்த டெக்னாலஜி மூலிமா நல்லா வந்துட்டு நான் அதுக்குள்ளேயே நானே நடிக்கிற மாதிரி இருக்குது. நான் நிறைய படம் பண்ணுவேன். உண்மையிலேயே ஒரு மாயலோகத்தில் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு பார்க்கறதுக்கே நம்மளுக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கிடைக்காத போயிடுச்சான்னு நினச்சேன். ஆனாலும் இப்போ இந்த ப்ரோக்ராம் நடிக்கும் போது நானே உள்ள நடித்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது மாதிரி படம் உண்மையிலே வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் நிறைய நல்லா எல்லாரும் பார்க்கணும். எங்கள் குடும்பத்தோட பார்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து இந்த படம் ரொம்ப ஹிட் ஆகிட்டு ரொம்ப வேர்ல்டு ஃபுல்லாக இந்த படத்தை பார்த்து எல்லாருமே ரசித்து பாராட்டுற அளவுக்கு இருக்கணும். அடுத்த இதில் நான் பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது சார் இதுக்கு மேல. Thank you sir. வாங்க madam, last one, last one, we are closing with her. வாங்க, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது படம் மாதிரி கிடையாது, ஸ்டோரி. நம்ம எப்படி வாழ்ந்துட்டோம், வாழ்ந்த போகிறோம்னு சொல்லிட்டு அது ஒரு காமா கிடையாது, ஃபுல் ஸ்டாப் கிடையாது. இது ட்ராமாவும் கிடையாது, படமும் கிடையாது. அந்த காலத்தில் நான் ஸ்டோரி கேட்டிருக்கேன். அப்பப்பா தாத்தா அவங்கெல்லாம் சொல்லும்போது அது ஸ்டோரி கிடையாது, அது உண்மையான வாழ்க்கை. ஆ உண்மையான வாழ்க்கை. இது ராமாயணத்தில் சீதா சாய் பல்லவி மேடம் இருக்காங்க, ஆனால் கிடையாது, உண்மையான சீதா. சீதா இது சீதா. ஆஷ் ராவணா இல்லையா, ராவண ஆஷ் கிடையாது, அவர் ராவணன் ராவணன் தான். ராம் ரணபீர் கபூர்னு சொல்கிறாங்கல்ல, அது கிடையாது, எப்பவுமே ராம்.
அந்த ஆண்டவர் தான் அதே ராம். இவங்க ஆக்டிங் பண்ணுறாங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே இருந்து வந்து பண்ணுறது தான், வேறு எதுவுமே கிடையாது. இது எப்பவுமே சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வின்ன இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வணக்கம்.
Thank you so much, thank you. முன் வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank
hello, என் பேர் கலைவாணி. ஆனாலும் இருந்தாலும் இந்த ராமன் படம் வந்து அவார்டு வாங்கும், தேசிய விருது மாதிரி பெரிய இதாக வாங்கும். நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட் சேஞ்ச் அண்டு இன்டீரியர் நல்லா இருக்குது. ஓகே.
thank you, தேங்க்யூமா, thank you. Okay, so Ramayana இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ், அந்த முதல் படியில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இப்போ கடைசியா நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ ராமாயணா அப்படின்னு சொல்லும்போது கீழே ஒரு டேக் லைன் இருந்தது. ஸோ அதை நம்ம எல்லாருமே இப்போ சொல்லணும் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன். ஸோ ராமாயணா நம்ம சத்தியம் நம்ம கதை. ஸோ நான் நம்மன்னு சொல்லும் போது நீங்க சத்தியம்னு சொல்லணும், நான் மறுபடியும் நம்மன்னு சொல்லும் போது நீங்க கதைன்னு சொல்லணும். ரெடியா? டவுட் எதுவும் இல்லைல்ல? கரெக்டா சொல்லிடலாம்ல? எஸ். நம்ம நம்ம இன்னொரு ஒரு முறை போயிடலாமா? சொல்லாதவங்களும் சேர்ந்து சொல்லிடுங்க. நம்ம நம்ம. Thank you, thank you so much. You have been a fantastic audience. ஒரு ஒரு மாபெரும் பிரம்மாண்டத்தோட துவக்க புள்ளியில உங்க எல்லாரையும் இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா ஒரு ஷார்ட் நோட்டீஸா இருந்தா கூட வந்து அஹ், எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி அஹ், எல்லா கட்டத்திலும் உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்னு நாங்க நம்புறோம். அண்ட் மக்களே, நீங்களும் வந்து அடுத்தடுத்து வரப்போற சிங்கிள், ட்ரெய்லர், டீசர் எல்லா லான்ச்சையும் வந்து ஓன் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். Thank you so much.